Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ தக்லைஃப் திரைப்படத்தை நாங்கள் வெளியிட விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக வர்த்தக சபை வந்து கமலஹாசன் அவர்களை உட்காந்து பேசுவோம் வாங்க அப்படின்ற மாதிரி அழைப்பு விட்டுருக்காங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் அவர்கள் தக்லைஃப் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் விழாவில் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னட மொழி வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் பிறந்தது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வந்து முன் வச்சாரு. கர்நாடகர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் போய் பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கி அந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியலை பண்ணாங்க. இந்த நிலையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் இதுல தலையிடும் போது சீமான் அவர்கள் என்ன சொன்னார்னா, கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சீமான் அவர்கள் சொல்லும்போது வந்து என்ன ஆனாலும் சரி கமலஹாசன் அவர்கள் பேசியது எந்த ஒரு தவறுமே கிடையாது, எனவே கமலஹாசன் அவரோட ஸ்டாண்ட்ல வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா நிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் என் திரைப்படம் அங்கே ரிலீஸ் ஆகல, எனக்கு இதனால லாஸ் ஆனா கூட பரவாயில்ல, இந்த படம் வந்து அங்கே வெளியிட்டனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து என்னோட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழிக்காகவும் அவரோட தன்மானத்துக்காகவும் கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்காம இருந்தாரு. எனவே சீமான் அவர்களும் அதை சொல்லியிருந்தாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து இப்போ என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கமலின் தகவல் திரைப்படத்தை திரையிட விரும்புவதாக கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபை பதிலளித்துள்ளது. பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்களாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. எனவே சீமான் அவர்களோட அரசியல்ன்றது இங்க எவ்வளவு முக்கியமான விஷயத்தை சொல்லுது அப்படின்றது நமக்கு கிளியரா தெரியுது. எனவே வந்து வாங்க உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்றது ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஒத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து அரசியல் உண்மை, அரசியல் வரலாற்று உண்மை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.